ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றார். உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா 4 கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவார். இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு 3 கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த 4 கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பவர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே இந்த விருச்சக ராசியில பிறந்துட்டா உங்களுடைய குணத்தை எடுத்து பாருங்க. ஒரு விஷயத்துல பிடிவாதமா ஒரு விஷயத்துல இறங்கினா கண்டிப்பா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் விருச்சகத்துக்கிட்ட. மனசுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் மனசுக்குள்ள நிறைய சிந்திப்பாங்க. இவங்களுடைய முடிவு திடீர் முடிவு, திடீர் சிந்தனை விருச்சக ராசியுடைய குணம்.
அது மட்டும் இல்லாம ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பவர்கள். இவர்கள் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. உங்களுடைய குணம் டக்கு டக்குன்னு மாறும். இதுதான் விருச்சகம். ஆனா ஒருத்தரை பாக்குறதுக்கு ஒரு பயமுறுத்துறாப்ப ஒரு குணங்கள் இருக்கும். நான் பழகிட்டா இவங்கள மாதிரி அன்பா யாருமே இருக்க முடியாது. இதுதான் விருச்சகம். பிறந்த இடத்த விட்டு வெளில இருப்பாங்க, பிறந்த ஊரை விட்டு வெளில இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர் பிசினஸ், இடமாற்ற பிசினஸ் எல்லாமே பண்ணக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி அன்பர்கள், விருச்சக லக்கண அன்பர்கள். இது மோட்ச ராசி. பயங்கரமா யோசனை இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாதுங்க. பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம், மைண்டை வச்சு ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி விருச்சகத்தில் இருக்கும். பார்த்துக்கணும். ஒரு விஷயத்துல யோசிச்சு இறங்கினா அந்த விஷயத்துல வந்து பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் விருச்சகம். ஒரு முடிவு பண்ணிட்டு அதை வந்து பின் வாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசி தான் அந்த விருச்சக ராசி. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம், ஒரே நிலையா பக்குவமான குணம், எல்லாமே சிந்திக்கக்கூடிய ராசி விருச்சக ராசியை சொல்றோம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிக்கு உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப சுக்கிரபகவானை பத்தி பேசுறோமா, அவங்க ஜாதகத்துல சுக்கிரபகவான் எந்த இடத்துல இருக்கார், என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார் பாருங்க. உங்க நல்ல வரா கெட்ட வரா, உங்க லக்னத்துக்கு அவர் நல்ல வரா கெட்ட வரா நல்லா பார்க்கணும். ஏன்னா ஒரு லக்னத்துக்கு சுக்கிரபகவான் யோகமா கொடுத்துருவாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்துருவாரு. உங்க நல்ல லக்னத்துக்கு நல்ல வரா கெட்ட வரா பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல, எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய மைண்ட்ல ஆசை இருக்கும்ல. ஏன்னா ஆசையை காட்டக்கூடியதான் சுக்கிரபகவானை சொல்றாங்க. கலையை காட்டக்கூடியதான் சுக்கிரபகவானை சொல்றாங்க. சொகுசு கார், சொகுசு பங்கலாம், உல்லாசமான பயணங்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா இவர் சுகத்துக்குள்ள அதிபதி. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. இனிப்புக்கு காரகர் இவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தாம்பத்திய உறவுக்குள்ள அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் தான் அந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, பொதுவா சுக்கிர பகவான் வந்துட்டாரா அப்புறம் எல்லாரும் ஜாதகம் நோட்டு எடுத்துருவாங்க. எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகமா இருக்குமா. ஏன்னா பெருங்குண்ட பணத்துக்கு குரு அதிபதி. சின்ன சின்ன திடீர் யோகத்தை காட்டக்கூடியவர் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, உனக்கு என்னப்பா சுக்கிரதசை பிச்சு அடிக்கணும்பாங்கல்ல, அது மாதிரிதான். ஏன்னா இது முக்கியமான கிரகம். சுக்கிர பகவானா ஒரு முக்கியமான கிரகம். அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் பார்க்க போறோம். இதுல கடைசி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யலாம் பார்ப்போம். உங்களுடைய ராசியில வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க ஐந்தாம் பாவத்துல. அடுத்து ஆறாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார்.
மேஷ ராசியில 7ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், குரு 3 கிரகம் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. 11ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் 7ஆம் பாவத்துக்கு போறார். செவ்வாய் வந்து சொந்த வீட்டுக்கு வர்றார். மற்ற எல்லா கிரகம் அதே போலதான் இருக்கும். அப்ப அந்த சுக்கிர பயிற்சி பாருங்க, வாழ்க்கையில நிறைய வெற்றியை கொடுக்குது, நிறைய வெற்றியை. ஏன்னா 7ஆம் பார்வையா பார்க்குது உங்களை, வேற ஒண்ணுமே கிடையாது. 7ஆம் பார்வையா அவர் பார்க்கிறாரு. உங்க ராசி அதிபதி 5ஆம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல செவ்வாய் ராகு யாருக்குமே சேர, ஒரு சில பேர் ராகு யோகம் இல்லைன்னா இப்ப நிறைய பேருக்கு ஒரு தடையை கொடுத்துருக்கோம் பாருங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பா செவ்வாய் ராகு யாருக்கும் சேரக்கூடாது. அப்ப செவ்வாய் ராகு சேரும்போது நெருப்பு கிரகம் பயங்கரமான ஒரு இதை கொண்டாந்து காட்டிடும். அப்ப நிறைய பேருக்கு உடல் உபாதையை பார்த்துருப்பாங்க யாரு மேச ராசிக்காரங்க. ஏன்னா 1ஆம் தேதி மட்டும் அவர் அங்கேதான் இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக இடத்துல பிரச்சனை எல்லாமே பார்த்து போடுவாங்க. இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இங்க பலவீனத்தை காட்டி போடுவோம். வேலை பறி போயிருக்கும், வேலையை மாத்திர பிளான் போயிருப்பீங்க. இப்ப இடையில ஒரு மாசத்துல பாருங்க வேலையை ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்றாப்புல வந்திருக்கும். இது மாதிரி நிறைய தடையை கொடுத்து போவார் ஒரு சில பேருக்கு ராகு பகவான் சரியா இல்லைன்னா. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில ஒரு மந்தமான தன்மையை கொடுத்து போவாரு. மாமனார் மாமியார்கிட்ட பிரச்சனை கொடுத்துருவாரு. உங்களுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனை கொடுத்து போடுவாரு. படிப்புகளையும் மந்தப்படுத்திருப்பார். எதிர்பார்க்க ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிருக்காது. இது மாதிரினா ஒரு சின்ன சின்ன தடையில கொடுத்து போவார். யார் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும் நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் சொல்லலை. அப்ப இந்த பலவீனத்தை உனக்கு காட்டி விடுவார். கணவன் மனைவி ஒற்றுமை தடை, தாமதம், இது மாதிரி ஒரு பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இது மாதிரினா நிறைய தடையை கொடுத்துருவார். இனிமே கொடுக்க மாட்டார். இனிமே எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியா வரும் பாருங்க. விருச்சிகத்துக்கு இனிமே நல்ல டைம் இருக்குது. ஏன்னா சொந்த வீட்டுக்கு வரப்போறாரு 1ஆம் தேதிக்கு அப்புறம், அதனால சொல்றேன். சொந்த வீட்டுக்கு வர்றாரு 1ஆம் தேதி, ஜூன் மாசம் 1ஆம் தேதி வந்துட்டாருன்னா சூப்பரான யோகம் இருக்கும். வாழ்க்கையில எல்லாமே வசந்தமா மாறும் பாருங்க, கண்டிப்பா மாறும். உங்க வாழ்க்கையில இனிமே ஜெயிக்க போறீங்கன்னு நினைச்சு உள்ள பயணிங்க, சூப்பரா இருக்கும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் பார்க்க போறீங்க, அவ்வளவுதான். ஏன்னா 6ஆம் இடத்துல ஒரு வருஷம் குரு இருந்து உங்களை படுத்தி விட்டாருங்க. வருமானத்தை கடன்ல போய் மாட்டிக்கிட்டீங்க, பகையில மாட்டிக்கிட்டீங்க, வம்பு வழக்குல மாட்டிக்கிட்டீங்க, பொருளாதாரம் சரியா இல்லை, குடும்பத்துல பெருசா வரவுக்கு செலவு நிறைய இருந்துச்சு, எல்லாமே ஒரு தடையை கொடுத்து விட்டாரு. எதிரியை நீங்க தேடி போல, உங்களை தேடி வந்துகிட்டே இருந்தான் எதிரி, அப்படி சொல்லணும். இனிமே அந்த குரு பெயர்ச்சியை ஒரு ராசியை பார்க்கறது ஒரு நல்ல ஒரு பலன். இப்ப சூரிய பகவான் பார்க்கறது அதை விட சூப்பர். ஏன்னா ஒரு 10ஆம் வீட்டு அதிபதி சூரியன். அடுத்து 7ஆம் வீட்டுல சுக்கிரன் ஆட்சியா இருப்பது அதை விட சூப்பர். சொந்த வீட்டுல சுக்கிரன் உட்காந்துருக்காருல்ல, அப்ப எப்படி இருக்கும் பாத்துங்க. இப்ப இங்க கெட்ட பலன் சொல்ல மாட்டேன், சரியா பலன்.
நமக்கு எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருதுங்க. அது மட்டும் இல்லை, புதன் ஒரு சின்னத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டை அதிபதி சேர போறாரு. யாரோட? சுக்கிர பகவானோட. அப்ப எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, எவ்வளவு வழக்கு உங்களுக்கு இருந்துச்சு, அந்த வழக்குலாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். எவ்வளவு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. என்னுடைய முதல் பலன் திருமணம் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். திருமணம் நடக்கலாம், திருமணம் நடந்துடும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், ஃபர்ஸ்ட் பலன். அடுத்த பலன் காதல் திருமணம் தான். காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ், குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இது 100க்கு 100% மாறவே மாறாது. ஜாதக தசாபதி இந்த விருச்சிக ராசி நான் சொன்ன விஷயம் எல்லாமே மாறவே மாறாது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. இது எல்லாமே அழகா கொண்டு போய் கொடுக்குறாரு. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு வரும், கண்டிப்பா அமைஞ்சிரும். இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. நிறைய பேர் வழக்கு, நான் சொன்னல, இடத்துல பூமியில வழக்கு, பூர்வீக சொத்து, ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்துருப்பீங்களே, அந்த வழக்கு இப்போ ஒரு முடிவுக்கு வரும். ஒரு இடமாற்றம், வழக்கு சம்பவம் எல்லாமே ஒரு முடிவு கொடுத்துருவாரு. எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா கொடுக்குது. சொந்தமா வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன்? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல, அந்த குரு உங்க ராசியை பார்க்கறதுனால சொல்றேன். ஆடம்பர கிரகமான சுக்கிர பகவான் சேர்ந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களை பார்க்கலாம், அது ஒரு பலம். அடுத்து பார்த்தீங்கன்னா இடத்து பூமிக்குள்ள கிரகமான சூரிய பகவான் சேர்ந்து பார்க்கலாம், அது ஒரு பலம். அப்ப இடம் வாங்கிச்சு நீ வீடை கட்டு, வண்டி வாங்கு, வாகனம் வந்து இடத்த வாங்க, பூமி வாங்குன்னு சொல்றாரு. இதான் சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில இப்படி கொண்டு போகுதுங்க உங்களுக்கு. அப்ப இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா? நிறைய நல்ல பலன் சொல்ல முடியும். வேலையை மாத்த போறேன், தொழிலை மாத்த போறேன், தாராளமா மாத்துங்க. பிடிச்ச வேலையை ஜாயின் பண்ணுங்க, இப்ப நல்லா இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சி தசாபதி உங்களுக்கு நல்லா, அந்த சுக்கிரன் நல்லா யோகத்துல இருந்துட்டாருன்னா இப்ப சூப்பர் டாப்பு. இந்த நேரத்துல வேலை மாற்றம், ப்ரொமோஷன்னா வேலை, பிடிச்ச வேலை வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. அரசாங்க வேலை 100க்கு 100% உண்டு. நான் தடையே கிடையாது, நான் தடையே சொல்ல மாட்டேன். அரசாங்கம்னா நம்பி எழுத சொல்லுவேன். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில இருக்குது, பார்த்துக்குங்க. இதை விட்டுறாதீங்க, அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. அதான் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு அனுகூலம் வருது. அரசியல்வாதிகள் நல்லா இருக்கு, அரசாங்க வேலையும் கிடைக்குது. விருச்சிக ராசி என்பவர்கள் எல்லாத்துக்குமே ஜாதகத்துல லக்னாதிபதியோட அரசாங்க கிரகம் இருக்கணும். அதான் ஃபர்ஸ்ட் விஷயம். இவர் ரெண்டா அரசாங்க வேலை சொல்லிட்டாரு, எனக்கு கிடைக்க மாட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியோட தொடர்பு இருக்கணும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் தசாபதியை பாருங்க, இதெல்லாம் நடக்குமானு உங்க ஜாதகத்துல நல்ல நல்ல கிரகம் திசை நடத்தலாம். உங்க லக்ன அடிப்படையில எந்தெந்த கிரகம் எங்க இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, அவ்வளவுதான். வேற எதுவும் பார்க்க வேண்டாம். நம்ம சொன்னது ஒன்றா இருக்கும், இங்க நடக்கிறது ஒன்றா இருக்கும். இது மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ ஜாதகத்தை தசாபதியை பார்த்துக்கிட்டு கரெக்டா எடுங்க பலன் வைங்க, சூப்பரா இருக்கும். விருச்சிக ராசியா இருக்கும். ஏன்னா இவ்வளவு கிரகம் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கும்போது இங்க நல்ல விஷயம் ஏதாச்சும் விஷயம் வரணுங்க, ஒரு மாற்றம் வரணும் உங்க வாழ்க்கையில. இந்த சுக்கிர பேசி கண்டிப்பா கொடுக்கும்.
அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏன் பண்ணக்கூடாது? சூப்பரா பண்ணலாமே. 2ஆம் வீட்டு 10ஆம் வீட்டு சேர்ந்து 7ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்குதே, பண்ணலாமா வேணாமா? தாராளமா பண்ணலாமே. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரா, தொழிலுக்குள்ள நல்லா இருக்கா, தொழிலுக்குள்ள தசாபதி உங்களுக்கு நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு இப்போ தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமே. சூப்பரா இருக்குமே. தொழில லாபத்தை கொடுத்துருவாரு. நல்லா லாபம் இருக்குங்க தொழில்ல. வேலை தொழில் ரெண்டுமே சூப்பர். நல்லா டாப்பா கொண்டு போயிடுவார். கல்வி சூப்பரா இருக்கும். அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் இப்போ எடுங்க. லாட்ரி யோகத்தை ஏன் எடுக்கக்கூடாது? இப்போ எடுங்க. பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்க தேடி போகணும், அவங்கள தேடி வரும். சுக்கிரன் அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பாருங்க விருச்சிக ராசிக்கு. ஏன்னா அவர் பார்க்கிறாரு. அது இல்லாமல் 11ஆம் வீட்டை தான் இணைஞ்சிருவார். எப்ப? கரெக்டாக 31ஆம் தேதி மே மாசம் 31 இணைஞ்சிடாரு. அப்ப கண்டிப்பா வருது. அப்ப லாட்ரி யோகம் 100% உண்டு. மருத்துவ செலவு இல்லை, உடல் பிரச்சனை பெருசா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, இனிமே கிடையாது. மருத்துவ வேலை, இரும்பு சம்பந்த தொழில், electronic field, ITI field, share marketing field, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். கமிஷன் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்போ எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு வசந்த நேரமாக உங்களுக்கு அமையுது. இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். மெயினாக லாட்ரி யோகம் ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக இருக்குது, பார்த்துக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் இன்னொரு வாட்டி ரெண்டாவது வாட்டி சொல்றேன், கண்டிப்பாக லாட்ரி யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக லாட்ரி யோகம் கிடைச்சிடும். வெளிநாட்டில் உள்ள நபர்கள் எல்லாத்துக்குமே வெளிநாடு வேலையில மாற்ற, இடம் மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டு. சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, நல்லா அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரையான தன்மையான குணம், தங்கமான குணம். யாருன்னா இவ்வளவு சொல்லணும், விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். குடும்பத்து மேல, தன்னுடைய ஃபேமிலி மேல, தன்னுடைய குழந்தைகள் மேல நிறைய அன்பு செலுத்துவார். இதுலையுமே கொஞ்சம் கோவத்தை காட்ட மாட்டார். நல்ல ஒரு சிந்தனை இருக்கும் விசாகத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இனிமே வருது. உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாரோ சூரியன் சூப்பரா சேர்ந்திருக்காரா, இதுவே சூப்பர். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம் இருக்கும். நகைக்கடை வச்சிருக்கவங்க, அடுத்து பார்த்தோன்னா வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்கும் ஸ்டார்ட் டாப்பாக கொண்டு போகிறாங்க. வெளிநாடு வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் இடம் மாற்றம், தொழில் மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மாறிக்கலாம். நல்ல ஒரு சேஞ்சை சூப்பராக கொடுக்குற ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. நீங்க பேசக்கூடிய உங்க வார்த்தை உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு அங்கீகாரத்தை கொடுத்துரும். விசாகத்துல பிறந்தவங்க இனிமேல் எந்த ஒரு தடையும் இல்லை, நீங்க கவலையே பண்ண வேணாம். இனிமே உங்க வாழ்க்கை ஒரு பொன்னான நிலைமை மாறுது, பார்த்துங்க. அடுத்து அனுசரத்துல பிறந்தவங்க ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. இனிமேல் அந்த குழப்பம் இருக்காது. ஏன்னா எப்போதுமே நீங்க குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி சிந்திப்பீங்க. அந்த அம்மா மேல, குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபரும் நல்லா ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட இருக்கும். எப்போதுமே நம்ம சொந்த காலில் நிற்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும் அப்படிங்கிறது நினைப்பு உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமேல் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சகோதர சகோதரி, ஒரு குடும்பத்தோட ஒரு மகிழ்ச்சி, தன்மையான குணம் எல்லாமே தேடி வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. பயங்கரமான ஒரு அனுகூலத்தை பார்க்க போறீங்க.
எந்த காரியத்திலையுமே வெற்றி தான் வரும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல மனைவி சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா வரும். வேலை இட மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் இந்த அனுசரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அடுத்து கேட்டகரிஸ்ல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி. உங்களை மாதிரி புத்திசாலி யோசிக்க முடியாது. நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பண்ணிட்டாங்க. யார் கேட்டகரிஸ்க்காரங்க? உடல் ரீதியா ஒரு தாக்கங்கள் கண்டிப்பா இருந்துச்சு. குடும்பத்துல செலவு இருந்துச்சு, கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா படிப்பு கல்வியில மந்தமான தன்மை இருந்துச்சு. கொஞ்சம் குடுக்கல் வாங்கல ஒரு பிசினஸ்ல ஒரு பிரச்சனை இருந்துச்சு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே தடையா இருந்துச்சு. இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. கரெக்டா பாருங்க, 31ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா அவர் நீசமா இருந்தார். அப்ப நிறைய பேருக்கு ஒரு மந்தமான தன்மை, உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், குடும்பத்துல செலவு எல்லாமே பார்த்தாங்க. கேட்டு நினைச்சிருக்காங்க. இனிமே பார்க்க மாட்டேங்க. உங்களை 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூப்பரா இருக்கும். 6ஆம் வீட்டுல இருந்தாவே எதிரி, பகை, பிரச்சனை, போட்டி, போராட்டம், வாழ்க்கை நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லி காட்டுது. இதெல்லாம் வரைக்கும் 31ஆம் தேதி வரை, மே மாசம் 31ஆம் தேதி வரை. அதுக்கப்புறம் பாருங்க எல்லாமே சேஞ்ச் ஆகும் பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, வீடு, இடம், பூமி, நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பதையை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.